Praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, இது கிறிஸ்துமஸ் மாதமாக இருக்கிறது. ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். அன்பானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்து முன்னறிவிக்கப்பட்ட சில தீர்க்க தரிசனங்களை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். அன்பானவர்களே, இன்றைக்கு ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே யாக்கோபு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவருடைய பிறப்பை குறித்து சொன்னதான ஒரு வார்த்தையை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். யாக்கோபு இயேசுவை குறித்து தீர்க்கதரிசனம் சொன்னாரா என்பது ஒரு சிலருக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆம் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவுக்கும் யாக்கோபுக்கும் நாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் நிச்சயமாக ஒரு இடைவெளி இருக்கும். இயேசு பிறப்பதற்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த யாக்கோபு வாழ்ந்து அவர் மரித்தார். அவர் மரிக்கிற வேளையிலே தன் பிள்ளைகளை ஒவ்வொருவராக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிக்கிறார். அப்படி ஆசீர்வதிக்கும் பொழுது யூதாவை குறித்த யூதாவை அவர் ஆசீர்வதிக்கும் பொழுது வசனம் சொல்லுகிறது, ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, சமாதான கர்த்தர் வருமளவும் ஆஹ் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதில்லை என்று சொல்லி வேத அந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அன்பானவர்களே, சமாதான கர்த்தர் என்று சொல்வது நமக்கு வேறு எந்த சந்தேகமும் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தான் அது அந்த வார்த்தை குறிக்கிறது. நாம் ஏசாயாவில நாம் வாசிக்கிறோம் இல்லையா, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவருடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. அதாவது சமாதானத்தின் கர்த்தர் இயேசு கிறிஸ்து. அன்பானவர்களே, இந்த மனுஷன் தன்னுடைய மகனாகிய யூதாவின் வம்சத்திலே மேசியா, உலகத்தின் ரட்சகர், சமாதான கர்த்தர் பிறக்க போவதை இந்த மனுஷன் தீர்க்க தரிசனமாக முன்னறிவித்தார். பிரியமானவர்களே, அவர் சொல்லுகிறார், சமாதான கர்த்தர் யூதாவே உன்னுடைய வம்சத்திலே அவர் பிறப்பார். அந்த சமாதான கர்த்தர் வருகிற வரைக்கும் நீ ஆளுகை செய்வாய், அவர் வந்த பிறகு ஆளுகை அவர் செய்வார் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்துல இயேசுவை குறித்து ரெண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, அவர் சமாதான கர்த்தர். இரண்டாவது, அவர் ஆளுகை செய்கிறவர். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நம்முடைய சமாதானத்தை சீர்குலைக்கிற எல்லா கிரியைகளையும் அழித்து போட்டு அவர் நமக்கு சமாதானத்தை கொடுத்து நம்மை ஆளுகை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளையே, இயேசு இந்த உலகத்திற்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாகத்தான் அவர் வந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சமாதானத்தை இழந்து புயல் வீசிக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா விதமான அன்பானவர்களை அமைதியற்ற சூழ்நிலைகளையும் எடுத்து போட்டு நீக்கி போட்டு அவர் உங்கள் வாழ்க்கையை ஆளுகை செய்து அவர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவர் சமாதான கர்த்தர். அந்த சமாதான கர்த்தருக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம்.
இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இன்றைக்கு யாக்கோபு உம்மை குறித்து தீர்க்க தரிசனமாய் சொன்ன வார்த்தையை நாங்கள் தியானித்தோம். ஆண்டவரே, யாக்கோபு சொல்லுகிறான் சமாதான கர்த்தர் என்று சொல்லி, ஆண்டவரே நீர் ஆளுகை செய்கிறவர் என்று சொல்லி, கர்த்தாவே ஆண்டவரே நீர் சமாதான கர்த்தரா எங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் வாழ்க்கை நீர் ஆளுகை செய்து எங்கள் குடும்பங்களை ஆளுகை செய்து ஆண்டவரே எல்லா சமாதான குறைச்சல்களை மாற்றி எங்களுக்கு ஆண்டவர் சமாதானத்தை கொடுப்பீராக. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீர் சமாதானத்தை கொடுப்பீராக. அவர்கள் வாழ்க்கையில் வீசிக்கொண்டிருக்கிற புயல்கள் யாவும் மாறி போகட்டும் என்று ஆண்டவரே இந்த நாள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.